உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிநாதன் 12ஆம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். 8க்குரிய செவ்வாய் 12இல் மறைந்திருப்பதால் வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு. புதன் ரிஷபத்தில் இருக்கிறார். 6ஆம் அதிபதியானவர் 2ஆம் இடத்தில் வருவதன் மூலமாக நல்ல வேலை கிடைக்கும். சுக்கிரன் ரிஷபராசியில் இருப்பதாலும் அது குடும்ப ராசியாக இருப்பதாலும் குடும்பம் அமைதியாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். 12ஆம் இடத்தில் ராகு மற்றும் செவ்வாய் இருப்பதும் அவர்கள் கேதுவை பார்ப்பதும் நல்ல அமைப்புகள் அல்ல. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையுடன் செல்லவும். சனி ராசியை பார்ப்பதால் சில ஆரோக்கிய குறைவுகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் தீபமேற்றுங்கள். அடுத்தது ரிஷபம். லாபஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். ராசியில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன் முதலிய 4 கிரகங்கள் இருக்கின்றன. ராசிநாதன் ராசியிலே இருப்பது ஒரு பலம்தான் என்றாலும் தனக்கு வேண்டாத குருவுடன் இருக்கிறார் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆயினும் 2, 5க்குரிய புதன் ராசியில் சஞ்சரிப்பதால் எந்த சிக்கலுக்கும் உடனடியாக விடை கிடைத்துவிடும். புதன் உங்களை நிதானப்படுத்தி யோசிக்க வைக்கும் என்பதால் பெரிய அளவில் கவலை வேண்டாம். கடன் சுமை குறையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உஷ்ண நோய்களும் சரும நோய்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஜீரண உறுப்புகளில் நோய்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். தொழிலில் கவனம் தேவை. பரிகாரம்: பிரதோஷம் அன்று சிவாலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் 12இல் இருக்கின்றார். பெரும்பாலான கிரகங்கள் 12இல் இருந்தாலும் சுக்கிரன் 12இல் இருப்பதால், அதுவும் குருவோடு இணைந்திருப்பதால் சில நன்மைகள் ஏற்படும். வீடு மாற்றம் நடக்கலாம். உத்தியோக உயர்வு சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி ஆதரவு உண்டு. தொழிலை உருவாக்கும் முயற்சி வெற்றி பெறும். பாகியஸ்தானத்தில் சனி இருப்பதால் எப்படியாவது தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்ற திட்டங்களுக்கான வழிகள் பிறக்கும். பிள்ளைகளின் திருமணம் முதலிய சுபகாரியங்களுக்கு ஏற்ற நேரம். 4 கிரகங்கள் விரயஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சீர்கெடும் வாய்ப்புண்டு. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால் எச்சரிக்கையுடன் இருக்கவும். வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனம் தேவை.
காரணம், கேதுவை செவ்வாயும் ராகுவும் பார்க்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சந்திராஷ்டமம் 27/5/2024 மாலை 3:53 முதல் 29/5/2024 இரவு 7:54 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கவும். வாத பிரதிவாதங்களில் எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது கடகம். குரு உங்கள் பஞ்சம ராசியை பார்ப்பதும் ஏழாம் இடத்தை பார்ப்பதும் மிகச்சிறந்த அமைப்புகள். நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் யோகம் உண்டு. இப்பொழுது அந்த முயற்சியை சற்று அதிகரித்தால் நல்ல வரன் கிடைத்துவிடும். சுக்கிரன் தன் சொந்த ராசியில் இருப்பதால் குடும்பத்தில் குதூகலம் நிலவும். ஆடை ஆபரண சேர்க்கை நடைபெறும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு ஆதாயம் உண்டு. பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராக இருக்கும். கடனை அடைத்து விடுவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் ராகு செவ்வாய் இணைந்திருப்பதும் அஷ்டமச்சனியும் எல்லா விஷயத்திலும் சில நடைமுறைகளையும் தாமதத்தையும் தரலாம். முன் யோசனையோடு செயல்பட வேண்டும். அது ஒன்றே இப்போதைக்கு வழி. சந்திராஷ்டமம் 29/5/2024 இரவு 7:55 முதல் 31/5/2024 இரவு 10:58 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: அஷ்டமச்சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். சனிக்கிழமை அனுமன் கோயிலுக்கு தவறாமல் செல்லுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் தொழில் ஸ்தானத்தில் குரு புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பது நல்ல அமைப்பு. தொழில் விஸ்தரிப்பு முயற்சிகள் வெற்றி பெறும். லாபம் அதிகரிக்கும். வாடகை கட்டிடத்தில் உள்ளவர்கள் சொந்த இடத்திற்கு மாறும் வாய்ப்புண்டு. வீட்டிற்காக வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருள்கள் வாங்கும் வாய்ப்பு இவ்வாரம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். கௌரவமும் புகழும் கிடைக்கும். சுக்கிரன் பலத்தோடு பத்தில் இருப்பதால் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதோடு வருமானமும் அதிகரிக்கும். தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு வேலை உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். எழுத்துத்துறையில் ஈடுபட்டவர்கள் ஆதாயம் அடைவார்கள். சந்திராஷ்டமம் 31/5/2024 இரவு 10:59 முதல் 3/6/2024 அதிகாலை 1:24 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சனி தனஸ்தானத்தில் கேதிருப்பதால் எதையும் அளந்து பேசவும். ஏழாம் இடத்து சனி ராசியை பார்ப்பதால் மனைவியோடு பெரிய அளவில் வாக்குவாதங்கள் நிகழ்த்த வேண்டாம். கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. யாருக்கும் எந்த உத்தரவாதமும் அவசரப்பட்டு தர வேண்டாம். இடுப்புக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம்: பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். பசுக்களுக்கு உணவளியுங்கள். அடுத்தது கன்னி.
ராசிநாதன் புதன் பாகிஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அவரோடு குரு, சுக்கிரன், சூரியன் முதலியோர் இணைந்திருப்பதும் அவர்கள் தைரிய வீரியஸ்தானத்தை பார்வையிடுவதும் சிறப்பு. பொதுவாகவே பாகியஸ்தானம் சற்று பலமடைந்திருப்பதுதான் எந்த பிரச்சனையும் பெரிய அளவில் பாதிக்காது. தெய்வ தரிசனமும் ஆபரண சேர்க்கைகளும் நடைபெறும். கொடுத்த கடன்கள் வசூலாகிவிடும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ராசியில் கேது இருப்பதும் ராகு செவ்வாய் இணைந்து ராசியில் உள்ள கேதுவை பார்ப்பதும் சாதகமான அமைப்புகள் அல்ல. மறைமுகமான எதிர்ப்புகள் உண்டு. காரிய தடைகள் ஏற்படுவதோடு நல்ல தலைபாகத்தில் சிறிய அளவு ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொடுத்துவிட்டு அதை விவகாரமாக்கிவிடக் கூடாது. குழப்பங்கள் அவ்வப்பொழுது மனதிலே எழுவதற்கான சூழ்நிலைகளை ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் கேது உண்டாக்குவார். பரிகாரம்: சனிக்கிழமை காகத்துக்கு சாதம் வையுங்கள். பிதுர்காரியங்களை மறக்க வேண்டாம். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். அவர் அங்கே இருப்பது தவறில்லை என்றாலும் பல கிரகங்கள் அங்கே கூடியிருப்பதால் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். சுபவிரயங்கள் அதிகரிக்கும். பெண்ணுக்கு திருமணம் முதலிய சுபகாரியங்களை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். விரயாதிபதியான புதன் அஷ்டமத்தில் மறையும் போது மறைமுகமான சில நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆறுக்குரிய குரு எட்டில் மறைந்து தனராசியை பார்ப்பதால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். பயணங்கள் நல்ல விதமாக அமையும். ஆறாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுடைய வலிமையை அதிகரிப்பார். சூரியன் குருவோடு இணைவதால் அதிக சக்தியை பெறுகிறார். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விரய கேது செலவுகளை வைப்பார். ஐந்தில் உள்ள சனி குழந்தைகள் பற்றிய கவலைகளை உங்களுக்கு உண்டாக்குவார். அவர்கள் முன்னேற்றத்தில் சில தடங்கல்களும் தாமதங்களும் உண்டு. அதற்கு தகுந்தவாறு கவனத்துடன் இருக்க வேண்டும். 12இல் கேது இருப்பதால் எந்த விஷயத்தையும் சரியாக விசாரிக்காமல் வெளிப்படுத்த வேண்டாம். சகோதர உறவுகள் கவனமாக கையாளப்பட வேண்டும். பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மகாலட்சுமிக்கு ஒரு தீபமேற்றுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் ராகுவோடு கூடி ஐந்தில் இருக்கின்றார். ஏழாம் இடத்தில் கூட்டு கிரகங்களிலிருந்து ராசியை பார்க்கின்றன. கலத்திரஸ்தானம் சுக்கிரன் ஸ்தான பலத்தால் சக்தி பெறுகிறது. புதிய முயற்சிகள் வெற்றியடையும். கணவன் அல்லது மனைவியின் வருமானம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். கல்வி, கலை சம்பந்தமான விஷயங்கள் முன்னேற்றமாக நடைபெறும். ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். கடன் தொல்லைகள், பகை குறையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் எந்த விஷயங்களையும் யோசித்து செய்யவும்.
வீடு நிலம் வாங்குதல் விஷயங்களில் கவனம் தேவை. பத்திரப்பதிவுகளில் ஏமாற வேண்டாம். அடுத்தவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். சூரியன் தேவையில்லாத அலைச்சல்களையும் பிரயாணங்களையும் தருவார். ஏழாம் இடத்து சூரியன் ராசியை பார்ப்பதால் இடமாற்றங்கள் ஏற்படலாம். சனி அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. பரிகாரம்: ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்கள். தீபமேற்றி முருகனை மனமாற வணங்குங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் ஆறில் மறைந்தாலும் அவர் உங்கள் விரய ராசியையும் தனராசியையும் பார்ப்பதால் வரவும் செலவும் ஏற்ற இறக்கமின்றி சரியாக இருக்கும். பெரிய அளவில் சேமிப்பு இல்லை என்றாலும் பொருளாதார சிக்கலும் இருக்காது. புதன் ரிஷபத்தில் இருக்கிறார். அங்கே சூரியனோடு இணைந்திருக்கிறார். அதனால் வழக்குகளில் வெற்றி உண்டு. பொருள் வரவும் உண்டு. நல்ல செய்திகள் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு. பண வரவுகள் திருப்தியாக இருக்கும். உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் வருகின்ற சிக்கல்கள் நீங்கும். ஏதோ ஒரு விதத்தில் உதவி கிடைத்துக் கொண்டே இருக்கும். மூன்றில் உள்ள சனி உங்களுடைய தொந்தரவுகளை குறைத்து மகிழ்ச்சியை அதிகரிப்பார். சுக்கிரன் ஆறில் இருக்கின்றார். எதிரிகளின் பலம் அதிகரிக்கும் என்பதால் எச்சரிக்கை தேவை. சில விஷயங்களில் அதீத மனக்கவலைகள் வரும். நான்கில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் வீடு வாசல் பத்திரப்பதிவுகள் இவற்றில் கவனம் தேவை. சகோதர உறவுகளில் கவனம் தேவை. பரிகாரம்: வியாழக்கிழமை அருகிலுள்ள ராகவேந்திரர் ஆலயத்துக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது மகரம். ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியாகி ஆட்சி பெற்றிருக்கிறார். மூன்றில் உள்ள ராகு உங்கள் எண்ணங்களை முடித்துக் கொடுப்பார். ஐந்தாம் இடத்திலே பல சுபகிரகங்கள் சேர்ந்திருப்பது நல்லது. தெய்வ தரிசனமும் பெரியவர்கள் ஆசிகளும் உண்டு. பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இருந்த பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகளும் குறைந்து அவர்கள் மேல் படிப்பு சம்பந்தமான முயற்சிகளும் வெற்றி பெறும். கடன்கள் அடைபடும். மூன்றில் ராகு செவ்வாய் இணைந்திருப்பதாலும் ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதாலும் தாய் தந்தை வழி சொந்தங்கள், சகோதர உறவுகள் இவர்களிடம் கருத்து வேறுபாடு கொள்ள வேண்டாம். குறிப்பாக தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. ஐந்தில் சூரியன் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். 27/5/2024 முதல் 29/5/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை இயன்றவரை அளியுங்கள். அடுத்தது கும்பம். ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். இரண்டில் ராகு செவ்வாய் இருக்க கேந்திரத்தில் பல கிரகங்கள் இருக்கிறார்கள்.
சுகாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால் குடும்ப மகிழ்ச்சி பொங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் அகலும். புதிய அணி மணிகள் வாங்கும் வாய்ப்புகளும் உண்டு. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சி வெற்றி தரும். பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வேலை செய்யும் இடத்தில் எந்த சிக்கல்களும் இல்லை. நல்ல முன்னேற்றம் உண்டு. எந்த விஷயத்திலும் தடைகளும் தாமதங்களும் சனி ஏற்படுத்துவார் என்பதால் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தை விட்டு சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டும். கேது உங்கள் ராசி 8லும் காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்திலும் இருப்பதால் நோய் நொடி கடன் முதலிய பிரச்சனைகளை கவனமாக கையாள வேண்டும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. வீடு கட்டும் பொழுது சிறு தடைகள் ஏற்படலாம். 29/5/2024 முதல் 31/5/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: 2இல் ராகு, 8இல் கேது இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று துர்க்கையை வழிபடுங்கள். அடுத்தது மீனம். ராசியில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். 3ஆம் இடத்தில் பல கிரகங்கள் கூடியிருக்கின்றன. ஏழரை சனி தொடங்கியிருக்கிறது. 4க்குரிய புதன் சூரியனுடன் கூடி 3ஆம் இடத்தில் இருப்பதால் தாய் வழி சொந்தங்களின் ஆதரவு உண்டு. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. கணவன் அல்லது மனைவிக்கு நல்ல வேலையும் வேலையில் முன்னேற்றமும் உண்டு. உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டில் படிக்க வேண்டும், பணிபுரிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கான வாய்ப்புகள் அதிகம். தொழில் வளர்ச்சியில் தொய்வு இருக்காது. உறவுகளிடம் கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். விரயங்கள் அதிகம் உண்டு என்பதால் செலவுகளை சேமிப்பாகவோ புதிய உபயோகமான பொருட்கள் வாங்குவதிலோ பயன்படுத்துவதன் மூலமாக எதிர்காலத்தை நல்ல விதமாக எதிர்கொள்ளலாம். சிலருக்கு இடமாற்றங்கள் மனக்குறையை உண்டாக்கும். ராசியில் செவ்வாய் ராகுவோடு இணைந்திருப்பது நல்ல அமைப்பல்ல. பேச்சில் கவனம் தேவை. 31/5/2024 முதல் 2/6/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று நாகப்பிரதிஷ்டை உள்ள ஆலயத்துக்கு சென்று வணங்கி வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.